நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது மனோகரி வந்து ஒரு ஆளை செட் பண்ணி வந்து இந்து வந்து கொலை பண்ண வச்சாங்களா, அவன் வந்து வசமாக வந்து மாட்டிக்கிட்டான் அப்படின்னு தாங்க சொல்லணும். அவங்ககிட்ட உண்மையை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எழில் வந்து வெளியில் போய்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து அந்த ரவுடி இருக்கான்ல, அந்த ரவுடியை பார்த்துடுறாங்க. ஏ இவன் தானே வந்து இந்துவை கொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து யோசிச்சு பார்க்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஃபோட்டோலாம் ஞாபகம் வருது. இவனாக தான் இருக்கும், இவன் தான் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அவனை போய் விரட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அவனும் ஐயோ இவர்கிட்ட சிக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனும் தலை தெறிக்க வந்து தெரு வழியாக வந்து ஓடிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பின்னாடியே வந்து எழில் வந்து விரட்டிக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. பின்னாடியே பார்த்துட்டு ஓடினவன் வந்து முன்னாடி ஒரு இரும்பு மாதிரி கிடக்கு. அந்த இரும்பை வந்து பார்க்கல. அவன் போய் அதில் காலை தட்டி கீழே விழுந்துடுறான். கீழே விழுந்த உடனேயும் போய் நம்ம எழில் வந்து அவனை பிடிச்சிடுறாரு. ஏன்டா என் இந்துவை வந்து கொன்ன அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ அடித்து கேட்டு பார்க்காரு. அவன் வந்து உண்மையை ஒத்துக்கிற மாதிரி தெரியல. உடனே வந்து போலீஸ்க்கு வந்து கால் பண்ணிடுறாரு. சார் என்னோடய ஒய்ஃபை கொன்னவனை வந்து நான் பிடிச்சி வச்சிருக்கேன், வாங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதோ வாரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களும் வர்ற மாதிரி காட்டுறாங்க. அவங்க வந்துட்டு அவனை அரெஸ்ட் பண்ணிவிட்டு, சார் இவனை வந்து இப்படி சொன்னால் வந்து விசாரி சார் இப்படி சொன்னால் வந்து பதில் சொல்ல மாட்டான், நான் விசாரிக்கிற விதமாக விசாரிக்கிறேன் அங்கே வச்சு, அதுக்கடுத்து அவன் வந்து பதில் சொல்லுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து எழில் வந்து வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போன உடனேயும் அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அதாவது இந்துவை கொலை பண்ணவனை வந்து நான் பிடிச்சிட்டேம்மா, போலீஸ்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கேன், விசாரிச்சுட்டு அவங்க சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லதுப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இங்கிட்டு பார்த்தா மனோகரிக்கு அந்த விஷயத்தை கேட்டோடனே பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. ஐயோ அவன் வந்து எழில்கிட்ட மாட்டிக்கிட்டானா, நம்மளை பற்றி உண்மையை சொல்லிட்டானா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பதறிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா அங்கிட்டிருந்து ஒரு ஃபோன் வருது. எழிலுக்கு வந்து போலீஸ்காரங்க வந்து கால் பண்ணுறாங்க. சார் நாங்களும் அவனை பிடிச்சி எவ்வளவோ அடித்து விசாரித்து பார்த்துட்டோம் சார், ஆனால் அவன் வந்து உண்மையை சொல்கிற மாதிரியே தெரியல சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் கண்டிப்பாக அவனாக இந்த இந்த விஷயத்தை வந்து பண்ணியிருக்க மாட்டான், அவனுக்கு பின்னாடி யாரோ இருந்து தான் பண்ண சொல்லியிருப்பாங்க, ஒரு வேளை காசு கூட வாங்கிட்டு இந்த வேலை கூட பண்ணியிருக்கலாம் சார், நல்லா விசாரித்து பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் எவ்வளோ விசாரித்து பார்த்துட்டேன் சார், அவன் வாயை திறக்கிற மாதிரியே தெரியலை அப்படிங்கிற மாதிரி வந்து போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. சரி சார் நான் அந்த நேராக கிளம்பி வரேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மனோகரிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ஐயோ ஐயோ எழில் வேறு வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறானே, அவன் போய் உண்மையை கேட்டானா நம்ம பேர் மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா அந்த கல்யாணமே நடக்காமல் போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு மனம் வந்து பதறிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி சரிம்மா நான் வந்து ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி எழில் சொல்கிறாங்க. உடனே வந்து அபி வந்து சொல்கிறாங்க, அப்பா நானும் வரேன்ப்பா, நான் வந்து அவன்கிட்ட வந்து கேட்கணும், எங்கள் அம்மாவை ஏன் கொன்னேன்னு நான் கேட்கணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே எழில் வந்து சொல்கிறாரு, நீங்கள் எதுக்குமா சின்ன பிள்ளைய, அவனே ஒரு கொலைகாரன், அவன்கிட்ட போய் நீங்கள் பேசி என்ன என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சுடர் வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. சார் கூட்டு போங்க சார், குழந்தைகளோட மனசை பார்த்து அவங்களோட முகத்தை பார்த்தாவது அவன் மனசு மாதிரி உண்மையை சொல்ல வாய்ப்பு இருக்குது சார், கூட்டு போங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி எல்லாருமே கம்பல் பண்ணுறாங்களே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனில் வந்து போனோடனே அவன் எங்கே சார் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் கேட்குறாங்க. அந்த அந்த ரூம்குள்ளே தான் சார் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஃபஸ்ட்டு போனோடனே குழந்தைங்க தான் பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. எதுக்கு அங்கிள் எங்கள் அம்மாவை கொன்னீங்க, எதுக்கு எதனால் எங்கள் அம்மாவை கொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க கேட்குற மாதிரி காட்டுறாங்க. உடனே அவனுக்கு ரவுடிக்கு வந்து மனசு இறங்குற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.